இருக்கும். நைட்டு செம்ம மழை பெஞ்சுதுங்க. உங்கள் ஊரில் மழை வந்துதா? இங்கே பாருங்க, மாட்டுக்கு போடுற தீவன புல் ஃபுல்லாக வந்து சாஞ்சு போச்சு. இங்கே பாருங்க, தெரியுதுங்களா? எப்படி சாஞ்சிருக்குன்னு பார்த்தீங்களா? ஃபுல்லாக சாஞ்சு போச்சுங்க. நைட்டு அவ்வளோ மழை வந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா செம்ம வெயில் காயுதுங்க. அஞ்சு நிமிஷம் நின்னோன்னா, ஒரு அரை மணி நேரம் நின்னோன்னா வெயிலில் செத்துருவோங்க. அந்த அளவுக்கு வெயில் காயுது. கமெண்ட் பண்ணுங்க. வாங்க பேசலாம். இந்த வெயிலுக்கு பயங்கரமாக தூக்கம் தூக்கமாக வருதுங்க. எப்படி சாஞ்சிருக்குன்னு பாருங்க, தெரியுதுங்களா? ஃபுல்லாக சாஞ்சிருக்கு. எல்லா தீவன புல்லுமே சாஞ்சு போச்சு. அஞ்சு பேர் பார்க்குறீங்க, லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க, கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. என்ன நண்பர்களே? இங்கே பாருங்க, இந்த பக்கமும் ஃபுல்லாக சாஞ்சு போயிருக்கு.
தெரியுதுங்களா? ஃபுல்லாக சாஞ்சிட்ருக்கு. நான் உள்ளே இருந்தே காமிச்சிட்ருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த பக்கமும் அதே மாதிரி தான் எல்லாமே சாஞ்சு போயிருக்கு. என்னது தேவராஜா? தேவராஜா? ஓ, said hi. Hi Devaraj. தேவராஜ்னா இப்படி வராதே. தீபா. நாங்கள் வந்து வேலூர் டிஸ்ட்ரிக்ங்க. வேலூர் டிஸ்ட்ரிக் ஃப்ரம் மகாதேவமலை. நீங்கள் எந்த ஊர்? நீங்கள் எந்த ஊருன்னு சொல்லுங்கள். சிங்கப்பூரா? இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு சிங்கப்பூருன்னா? ம், ஒன்றும் நம்புற மாதிரியே இல்லையே. எப்படி வெயில் இருக்குன்னு பாருங்க. ஆமாங்க. வா. உங்கள் நேட்டிவ் பிளேஸ் சொல்லுங்க. நீங்கள் எந்த ஊர் அப்படின்ட்டு. இப்போ இருக்கிறது சிங்கப்பூர் ஓகே, பட் நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்க, சொந்த ஊர் எதுன்னு சொல்லுங்கள். வெளியே போயிட்டு காமிக்கலான்னா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக செம்ம வெயிலுங்க. அதனால் வெளியெல்லாம் போக முடியாது. அதனாலே இங்கேருந்து அப்படியே ஜன்னல் வழியாக காமிச்சிட்ருக்கேன். மலேசியா, சிங்கப்பூர், மலேசியா, அதுக்கப்புறம் வேறு எந்த ஊரும் இல்லையா?
Work Singapore. Okay okay. அப்போ மலேசியா? ராஜுபாய் அஞ்சான். ஹலோ ஹலோ ராஜுபாய். Hello hello. Like போடுங்க. நாங்கள் வேலூர் டிஸ்ட்ரிக்ட் மகாதேவ மலைங்க. நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்கன்னு சொல்லுங்கள். உங்கள் ஊரில் வெயில் மழை எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதே மாதிரி நீங்கள் என்ன சூர்யா ஃபேனா? என்ன இன்னும் மெசேஜே காணோம். லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் போடுங்க. என்ன ராஜுபாய் மெசேஜையே காணோம். எந்த ஊருன்னு கேட்டோம், அதுக்கு பதிலே இல்லை. நீங்கள் எந்த ஊருன்னு கேட்டேன், அதுவும் சொல்லலை. பாருங்க வெயில் அப்படியே என்ன சொல்கிறது, அப்படியே விட்டா ஆளை கொன்றும் போல இருக்கு. அந்த அளவுக்கு வெயிலுங்க. வெயில் செம்ம வெயில்.
Satishkumar hi. Hi Satishkumar. Your name please. Kalaiyarasi. உங்கள் நேம் அதில் இருக்கிறது தானா? கணேஷ்குமார். வெயிலா மழை? மழை வர மாதிரி இருக்கு. இங்கே மழை வர மாதிரி எல்லாம் இல்லைங்க. நைட்டு தான் சரியான மழை, காற்று எல்லாமே இடி எல்லாம் அடிச்சுது. ஆனால் இப்போ வந்து சரியான வெயில் தான். இளங்கோவன் ஜெகநாதன். யாரு? புள்ளி வெள்ளிவன மேதுரையான் ஓனி வல்ல சுரர் வாழ நல்ல சுரர் வாழ வல்லை வடிவேலை வழிபட சாரல் வள்ளிமலை மேவு வெற்றிவே வள்ளி மணவாள பெருமாளே வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பா, இவர் தமிழ் ஆசிரியரா என்னன்னே, தமிழ் புலவரா என்னன்னு எனக்கு தெரியலை. லைக்கு ரெண்டாவது இன்று பங்குனி உத்திரம் திருநாள். ஓஹோ, ஓகே ஓகே. லைக்கு ஒன்று தான் காட்டுது ஃபோனில். நன்றி நன்றி. அதுக்கப்புறம் good evil South India to U A E. Sister, அந்த பாடல் திருப்புகழ். பா, ஓகே ஓகே. சாமி டான் வணக்கம். என் பெயர் அதுனன். நான் பேக்ரவுண்ட் அருமையாக இருக்குது. நன்றி நன்றி. மரம் இல்லைங்க, அங்கே பாருங்க. செடி கூட காமிக்கிறோம் பாருங்க, தெரியுதுங்களா? வேலூருங்க. வேலூர் வேலூர்.
ஏ தென்னை மரத்தெல்லாம் பார்த்ததே இல்லைங்களா? இயற்கையின் கையில் இதயத்தை இழந்து விட்டேன். பா. Super super. ஈசனும் அம்மையுமான மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் நடைபெற்ற நாள் இது. முருகன் தெய்வானையை திருமணம் செய்த நாளாகவும் வள்ளியின் அவதார நாளாகவும் கூறப்படுகிறது. ஓகே. இவ்வளோ டீட்டெயில்டாக எனக்கு தெரியாதுண்ணா. இந்நாளில் விரதம் இருந்து சிவபெருமானை கல்யாண சுந்தரமூர்த்தியாக வழிபடுவது வழக்கம் என்று. ஓகே ஓகே, நன்றி நன்றி நன்றி.
வாழை மரமா? இவர் என்ன நக்கலாவே கேட்டுக்கிட்டு இருக்காரு. இளங்கோ நன்றி நன்றி. அதுக்கப்புறம் வந்து ராமலிங்கம், சுற்றியுள்ள அனைத்து பகுதியும் அருமை, நல்ல இயற்கையுடன் இணைந்துள்ளீர்கள், வாழ்த்துக்கள். நன்றி. உடனே வந்து இது என்ன வாழை மரமா அப்படின்னு கேட்டுருவார் இவரு கணேஷ்குமார். இது என்ன வாழை கொலையா? உத்திரம் விரதம், கல்யாண விரதம் இன்று. Okay okay bro. Okay. இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாம் கொடுத்ததுக்கு நன்றி. இவ்வளோ நாள் வந்து தெரியாது எங்களுக்கு வந்து இந்த மாதிரி அப்படின்றதெல்லாம். So take care. Okay okay okay. வாழை தோட்டம் இல்லை, ஆக்சுவலாக வாழை செடி தான் இருக்குது, கொஞ்சம் தான் இருக்குது, இது மட்டும்தான் இருக்குது. அது வந்து தீவன புல்லுங்க.
நெறைய பேருக்கு பார்க்குறேன் வியூவர்ஸ் பார்த்தீங்கன்னா லைவ் பார்க்குறதே வந்து டூ கே ஃபைவ் கே அப்படின்னு பார்க்குறாங்க. நம்ம போட்டால் மட்டும் லைவு வந்து எட்டு பேர், ஒம்பது பேர், பத்து பேர், பத்து மே பத்து பேருக்கு மேலே இது வரைக்கும் பார்த்ததில்ல. ஒரு டைம் ஏதோ பார்த்துருக்காங்க, இந்த ட்ரெயின் இது மட்டும். அதுக்கப்புறம் பாருங்க ஒன்றுத்தையும் காணோம். ஏழு பேர் இப்போ. ஒரு ஐம்பது பேராச்சும் வந்தால் தானேங்க நல்லாயிருக்கும். லைவ் போடுறேன் நானும் நெட்டு வேஸ்ட் ஆக்கி நான் லைவ் போடுறேன். ஆனால் பார்க்கறது வந்து வெறும் அஞ்சு பேர் ஆறு பேர் பார்த்தீங்கன்னா எப்படிங்க? உங்கள் வயல்லா? ஆமாங்க. அதுக்கப்புறம் நான் நாளா இப்படி வெறும் மரத்தை காமிச்சா எப்படி வியூஸ் வரும்? <laughs> அதுக்கு என்னங்க பண்ணுறது? ஏங்க இயற்கை ரசிக்க தெரியாதவங்க என்னங்க? பொம்பளை மூஞ்ச பார்த்துட்டா மட்டும் வந்து பார்ப்பாங்களா? வியூஸ் வந்துருமா? ஆ ஃபோனில் பார்க்கறதால என்ன ஆகிட போகுது முகத்தை? ஆனால் இது எவ்வளோ இயற்கையான காற்று, இவ்வளோ இயற்கையான ஒரு சூழல். அதை பார்த்தாலே பாசிட்டிவ் எனர்ஜி வரும் இல்லைங்க. வேற ட்ரை பண்ணுங்க. பரவாயில்லைங்க, வியூஸ் வரலனாலும் பரவாயில்ல. It's okay, it's okay. சமூகம் அதைத்தானே விரும்புது. என்னங்க பண்ணுறது? ஒரே பிளேஸா? பேசுகிறோம் இல்லைங்க, பேசலாமே.
நான் இன்னாருன்னு குறிப்பிட்டெல்லாம் சொல்ல விரும்பலை. பட்டு லேடிஸ் வந்து ஃபேஸை காமிச்சு பேசினா மட்டும் பார்த்தீங்கன்னா அது பாருங்கள் two K five K six கேன்னு views வந்து போகுது. பட் இங்கே மட்டும் பாருங்கள். அண்ணா லைக் பண்ணிட்டேன் அண்ணா. நன்றி செல்லப்பாண்டி, நன்றி நன்றி. என் அண்ணன் மூத்த அண்ணன் பிள்ளையார் அண்ணன் வணக்கம் அண்ணன். ஓகே நன்றி. வேற ஜன்னல் போங்கவா? இங்க பாருங்க. எந்த பக்கம் என்ன காமிச்சாலும் அதாவது அஞ்சு பேருக்கு மேலே கிடையாது. இருபத்தி மூணு நிமிஷம் ஆயிருச்சு பாருங்க. நாலு லைக்கு, நாலே பேர் தான் பார்த்துட்ருக்காங்க. வாழைத்தாறு காணோம். அது வரைக்கும் இங்க இருக்கிற இருக்கேனுங்க. தெரியுதுங்களா? அதுக்கப்புறம் மாடியெல்லாம் லாக் பண்ணியிருக்குங்க. மாடிக்கெல்லாம் போக முடியாது. ஏங்க தெரியலையா? இருங்க. ஆ அது என்ன? அது தேங்காய் தானே? தேங்காய் தானே? ம். அதுக்கப்புறம் உங்களை காணோம்.
என்னத்த சொல்ல போங்க. எல்லாம் கிளம்பியாச்சு. இப்போ யார் பார்த்துட்ருக்காங்கன்னா தினேஷ்குமார் ஒருத்தங்க மட்டும்தான் பார்த்துட்ருக்காங்க. Okay bye. பார்த்த அனைவருக்கும், கமெண்ட் பண்ண அனைவருக்கும் அண்ட் லைக் பண்ண எல்லாருக்கும் நன்றி. இத்துடன் எனது லைவை முடித்து கொள்கிறேன். இனிமேல் லைவே வரப்போவதில்லை என்றும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் லைவ் போடுவேங்க. இந்த வாட்சிங் ஹவர்ஸ் வரணும்ல, அதுக்காக தான். ஓகேங்களா? Okay bye. பார்ப்போம். போய் ஃபாரின் போகிறீங்களா? ஏங்க ரெண்டு பேர் தான் பார்த்துட்ருக்காங்க. அந்த ரெண்டு பேருக்கு எதுக்குங்க நெட்டு வேஸ்ட் ஆகணும்? அதனால் போயிட்டு கட் பண்ணிட்டு போயிட்டு நான் போயிட்டு வீடியோஸ் ஆகுது ஷார்ட்ஸாவது பார்ப்பேங்க. ஃபாரின் போகிறீங்களாவா? நக்கலு. எனக்கு பையன் எட்டாவது படிக்கிறாங்க. நெக்ஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா நைன்த்து. பிஜேபி மீட்டிங் ஐயோ. கால கொடுமை. ஐயோப்பா. இது பாரு, வெறும் ஐம்பது அறுபது வியூஸ் தான் போயிருக்கும் மொத்தமாக ஓவராலாக அந்த அரை மணி நேரம் போட்டதுக்கு. நெட்டு ஃபுல்லாக. லன்ச் என்னப்பா? லன்ச்சு வந்து சாதமும் பருப்பு சாம்பாரும் தாங்க. ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய் இருக்குது, அதுவே போதும். அதுக்கப்புறம் என்னது?
நீங்கள் என்ன பேசுகிறீங்கன்னு எனக்கு ஒன்றும் அண்டர்ஸ்டாண்ட் ஆகலை. Okay, bye friends.